தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று இரண்டாம் தந்திரத்தில் அடுத்த பகுதியாக பதிவலியில் வீரட்டம் என்னும் தலைப்பில் வரும் அடுத்த 8 பாடல்கள் உயிர்கள் தமக்குள் இருக்கும் 8 வித அசுரர்களை வதம் செய்து இறைவனை அடையும் வழிகளை இப்பாடல்கள் மூலம் அறிவதை உட்கருத்தாக கொண்டுள்ளது. தற்போது 339ஆம் பாடலை காண்போம். திருச்சிற்றம்பலம். கருத்துரை அந்தகன் தன்போல் அசுரன் வரத்தின் உலகத் துயிர்களை எல்லாம் வருத்தஞ்செய் தான் என்று வானவர் வேண்ட குருதுயர் சூலங்கை கொண்டு கொன்றானே. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: கருத்த நிறமேனியோடு இரு கண்களும் தெரியாத அந்தகன் என்கின்ற அசுரன் மிக கடுமையான தவம் செய்து சாகாவரம் பெற்று ஈரேழு 14 உலகத்தையும் வெற்றி பெற்று அதில் வாழும் அனைத்து உயிர்களையும் கொடுமைப்படுத்தினான். இவனது கொடுமை தாங்காத தேவர்கள் இறைவனிடம் சென்று தங்களை காப்பாற்றுமாறு வேண்டிக் கொள்ள மனம் இறங்கிய இறைவன் பைரவர் அவதாரம் எடுத்து குருத்து போன்ற 3 இலைகளில் நடு இலையை மிகவும் நீண்டு இருக்கும் கூர்மையான சூலாயுதத்தால் அந்தகாசுரனை கொன்று தேவர்களை காப்பாற்றினார் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார். மேலும் இந்த 8 பாடல்களின் மேற்கருத்தாக சிவபெருமான் தனது 8 வீரத்தால் பரகருணை என்னும் அறியாமையால் ஆட்கொள்ளப்பட்ட அசுரர்களை வதம் செய்த புராண கதைகளையும் இப்பாடல்கள் மூலம் அறிந்து கொள்ள முடியும் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார்.
இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.